ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரேஷன் துவரம்பருப்பு வச்சு ஒரு வடை சுட்டுடலாம். அதுக்கு வாங்க, நான் எவ்வளோ பருப்பு எடுத்துக்கிறேன்னு சொல்கிறேன். நான் வந்து ஒரு 100 கிராம் ரேஷன் துவரம்பருப்பு எடுத்துருக்கேங்க. இந்த துவரம்பருப்பு வந்து வித்தியாசமாக இருக்கும், ஸ்மெல்லு ஒரு மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயன்படுத்த மாட்டாங்க. இதில் வந்து மசால் வடை சுட்டு நான் வந்து இன்றைக்கி வந்து வடை குழம்பு வைக்க போகிறேன். 100 கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு 50 கிராமுக்கும் கம்மியாக வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவு தான் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். முதல்ல வந்து இது ரெண்டுத்தையுமே ஊற வச்சிடலாம். நான் வந்து ரெண்டு பருப்புமே கழுவி நல்லா ஊற வச்சுட்டேங்க. ஒரு அரை மணி நேரமாக நல்லா ஊறிட்டுருக்கு. பருப்பு ஓரளவுக்கு ஊறிடுச்சு. இது வந்து கடலைப்பருப்பு, இது ஒரு 4 டீஸ்பூன் அளவு இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா தண்ணி வடிச்சிட்டு ஜாரில் போட்டுக்கலாம். இப்போது இதில் வந்து தண்ணி வடிச்சிட்டு போட்டேங்க. ஆனால் ஒரு கைப்பிடி அளவு மட்டும் கொஞ்சம் பருப்பு இது வந்து தனியாக முழுசு முழுசாக போட போகிறேன். அப்படி ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்து இந்த பருப்பு கடலைப்பருப்பையும் தண்ணி வச்சுட்டு இதிலே போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இந்த மாதிரி வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டேங்க. ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் பருப்பருப்பாக இருக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து வடை வந்து நல்லா மொறுமொறுப்பாக வரும். இப்போ அதை வழித்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போ ஊறின பருப்பு ஏற்கனவே நம்ம வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பருப்பு கூடவே வந்து இதையும் போட்டுக்கலாம். இது வந்து மொத்தம் வந்து ஒரு 125 கிராம் இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ இதுக்கு தேவையான ஐட்டம் பார்த்துடலாம். நான் வந்து ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா வந்து ஒரு 3 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணியிருக்கு. கருவேப்பிலை, பூண்டு பல் வந்து கொஞ்சம் நிறையவே எடுத்திருக்கேன். நான் முழு பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வந்து தட்டிட்டு வந்துடலாம் 1க்கு 2. இந்த ரேஷன் பருப்புன்றதுனால நான் வந்து பூண்டு கொஞ்சம் தூக்கலாகவே போடுறேங்க. நல்லா வந்து தட்டிட்டு போட்டுங்க, ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயம் போட்டுக்கலாம். இந்த 125 கிராமுக்கு நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சால்ட் எடுக்கிறேன். இதையும் போட்டுப்போம். நல்லா பரட்டி விட்ருங்க. உப்பு எல்லா இடத்துலையும் பரவுற அளவுக்கு. ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாதீங்க, லைட்டாக பிசைங்க. இப்போ எண்ணெய் காய வச்சிடலாம். இந்த மாதிரி பருப்பு வந்து முழுசு முழுசாக அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா நிற்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வடை முருவலாக வரும். நீங்கள் கடாயை வச்சிடலாம். கடாய் நல்லா காயட்டும். ஆயில் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு 30 கிராம் அளவு புளி ஊற வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சா பார்ப்போம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. போட்ட உடனே இப்படி மேலே எலும்பு வந்துருச்சுன்னா காஞ்சிச்சின்னு அர்த்தம். வடையை வந்து தட்டி போட்டுடலாம். இந்த பருப்பு வடையை பொறுத்தவரைக்கும் லைட்டு வெயிட்டாக இருக்குங்க, வெயிட்டாகவே இருக்காது. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெறுமனே ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். நம்ம இந்த மாதிரி குழம்பும் வைக்கலாங்க. நான் ஒரு 7 வடைகிட்ட போட்டிருக்கேங்க. ரெண்டு ஷிஃப்டாக போட்டுக்கலாம். அது வேகட்டும். வெந்துருச்சுன்னா அதுவே வந்து மேலே எலும்பி வருங்க. அப்போ தான் நம்ம வந்து கரண்டி போடணும். பாருங்க எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. அப்படியே லைட்டு வெயிட்டாக இருக்குங்க வடை. லைட்டாக திருப்பி விட்டாச்சு. நான் இப்போ 1/2 லிட்டர் தண்ணி அளவு வச்சு புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். பருப்பு அரைச்ச அதே ஜார்லேயே வந்து நான் ஒரு 100 கிராம் அளவு சாம்பார் வெங்காயம் போட்டுக்கிறேன். அதுலேயே வந்து ஒரு 4 தக்காளி பழம் போட்டுக்கிறேன். ரெண்டுத்தையும் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சி ஒரு ஓரமாக வச்சிடலாம். வடை நல்லா வந்துருச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா, மொறு மொறுன்னு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துடலாம். இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டுடலாம். எண்ணெய் ரெண்டாவது போடும்போது கொஞ்ச நேரம் நல்லா ஹீட் ஆன பிறகு அதுக்கப்புறம் போடுங்க, உடனே போடாதீங்க. அவ்வளோதான், எல்லா வடையும் போட்டாச்சுங்க. இப்போ இந்த சட்டிலே வந்து நம்ம வந்து குழம்பு கூட்டிக்கலாம். இப்போ இந்த சட்டியில் வெங்காயம் தக்காளி அரைச்ச பேஸ்ட்டை இதில் போட்டுட்டு இதிலே வந்து ஒரு 5 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவு உப்பு எடுக்கிறேன், அதையும் இதிலே போட்டுப்போம். இப்போ இதிலே வந்து இந்த புளி கரைசலை எடுத்து ஊற்றிடலாம். ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடுங்க. நீங்கள் ரெடியாக வந்து இப்படி கலக்கி வச்சிட்டிங்கன்னா தாளிக்கிறது மட்டும்தான் வேலை. அவ்வளோதான். உப்பு கரெக்டாக இருக்கா பாருங்கள். சாம்பார் வெங்காயத்தை பொறுத்தவரையிலும் இந்த மாதிரி பச்சையாகவே அரைச்சி செஞ்சால் கூட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட மீன் குழம்பு மாதிரி இருக்கும் இது. உப்புலாம் கரெக்டாகவே இருக்குது. வடை நல்லா வந்துருச்சுங்க, எடுத்துடலாம்.
மொத்தம் 14 வடை வந்திருக்குங்க. இப்போ அதே வடை சட்டியில் ஒரு கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு, வெந்தயம், சீரகம் மூணுத்தையுமே போட்டுருவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. அதுலேயே வெங்காயமும் பச்சை மிளகாவையும் எடுத்து போட்டுடலாம். நான் 3 பச்சை மிளகா போட்டுருக்கேங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை மிளகா கீறாமல் நல்லா முழுசாகவே போட்டு விடுங்க. அப்போ இந்த ஃப்ளேவர் தான் வேணும். இந்த வடை பார்த்தீங்கன்னா ரேஷன் பருப்பில் செஞ்ச மாதிரியே இருக்காதுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ மொறு மொறுன்னு லைட் வெயிட்டாக இருக்குது பாருங்கள். வெயிட் இருக்கக்கூடாது, அதுதான் முக்கியம். நம்ம வந்து எப்படி நான் ஊற வச்சு தனியாக 2 பாதியாக எந்த முறையில் செஞ்சனோ இதே முறையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா வடை வந்து ரொம்ப சூப்பராக வரும். பியூர் கடலைப்பருப்பு வடையை விட இந்த வடை ரொம்பவே டேஸ்ட் அமக்கலமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போது இந்த கூட்டின குழம்பு எடுத்து அதில் ஊற்றிடலாம். ரொம்ப ஈஸி மெத்தடுங்க இது. யார் வேணாலும் சின்ன குழந்தைங்க கூட டக்குன்னு செஞ்சிடலாம் இந்த ஸ்டைலில் குழம்பு. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நான் கொஞ்சம் தண்ணியாக தான் கூட்டியிருக்கேன், ஏன்னா வடை போட போகிறோம் நம்ம. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். குழம்பு கொதிச்சிச்சா பார்ப்போம். நல்லாவே கொதிச்சிச்சிங்க. இப்போது இதில் வந்து நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவு பச்சை நல்லெண்ணெயை அப்படியே மேலேயே ஊற்றி விடுங்க. அதுவும் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். அடுத்து மசால் வடையை போட்டுடலாம். நான் வந்து பாதி தான் போட போகிறேன். 6 வடை தான் போட போகிறேன். வடை குழம்புக்கு எப்பவுமே வாயுன்றதுனால நம்ம வந்து கொத்தமல்லி வந்து நல்லா கைப்பிடி அளவு 2 கைப்பிடி அளவு உரங்க பொடியாக நான் கட் பண்ணிட்டேன். இதையே நம்ம போட்டுடலாம். டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி வாயு சம்மந்தப்பட்ட உணவுகள் தயாரிக்கும் போது கொத்தமல்லியை கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்குங்க. அது நம்மளுக்கு வந்து வாயுவிலேருந்து ரொம்ப காப்பாற்றும். டைஜஷனுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. குழம்பு ரொம்ப டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கறதுக்காக நான் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை போடுறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா வந்து இது பண்ணி விட்ருங்க. நல்லா கலந்துருங்க. அவ்வளோதான், வடை குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி குழம்பு கொதிக்கும்போது ஒரு போட்டுட்டு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து ஊறின பிறகு சாப்பிடும்போது ரொம்பவே வந்து நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். உடனே சாப்பிட்றதா இருந்தால் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் கொதிக்க விடணும். அதுக்கு குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். நான் இது கரெக்டான பக்குவத்தில் போட்டிருக்கேன் வடை. அப்போ தான் வந்து ஒரு 6 வடை போட்டிருக்கேன். ஒரு மீதி வடை நான் நிறுத்திட்டேன்.
உங்கள் வீட்டில் ரேஷன் பருப்பு துவரம்பருப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இந்த மாதிரியா நம்ம வந்து குழம்புக்கும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாங்க. வடை வந்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. செய்யும்போதே வந்து வடையை தூக்கிட்டு போயிட்டாங்க. நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா, சவுண்டு கேட்குதுங்களா? நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது. அதே மாதிரி நம்ம முழுசு முழுசாக போடுற பருப்பு வந்து ஊறி அதில் கடிப்படும்போது ரொம்பவே டேஸ்ட் அமக்கலமாக இருக்கும். கடலைப்பருப்பு இல்லைன்னா இந்த மாதிரி ரேஷன் துவரம்பருப்புலேயும் வடை குழம்பு வைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.